இந்த தொகுதி எம்எல்ஏ இந்த தொகுதிக்கு நல்லது பண்ணியிருக்காரா? என்ன பண்ணியிருக்காரு?
ஒன்றும் பண்ணல சார், ஒன்றும் பண்ணல. அவர் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தால் ஒன்றும் ஒரு இது சும்மா விஐபி மாரி அந்த இதுக்கு அவங்க ரூலிங் பார்ட்டி இவங்க திமுக, அதனால் விஐபி மாரி வந்துட்டு போயிடுவார், அவ்வளோதான். சும்மா அழகு ஒரு எம்எல்ஏ, சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ இருந்தாலும் வேளச்சேரி தொகுதி எம்எல்ஏ தான் வந்து போவார்.
அடுத்த முறையே அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா?
சான்ஸே கிடையாது. அடுத்த முறை வந்து ஏடிஎம்கே தான் வரும். இந்த இந்த தொகுதியில் யார் கொடுத்தாலும், எடப்பாடி யார் கை காட்டுறாரோ அவங்க தான்.
இல்லை, இப்போ சினிமால இருந்து தளபதி வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, டிவிகேன்னு கட்சி தொடங்கியிருக்காரு. அவருக்கு எந்த அளவுக்கு
அவருக்குன்னு ஒரு ரசிகர் மட்டம் இருக்குது சார். இளைஞர்கள்லாம் ஓட்டு அவருக்கு இருக்குது, அவருக்கு போடுறது போடுவாங்க. இன்றைக்கி தனித்து வந்துலாம் ஒன்றும் முடியாது. கேப்டனால் விஜயகாந்த் நின்னார், அவரால் பாவம் என்ன பண்ணாரோ அவரால் முடிஞ்சது பண்ணார். கொஞ்சம் சதவீதம் அவர் முதல்ல தனித்து நின்று அவரோட ஓட்டு சதவீதத்தை காட்டணும். அப்போ தான் விஜய் அவர் எவ்வளோ சதவீதம் மக்கள் இருக்காங்கன்னு காட்டணும். இன்னும் அவருக்கு இன்னும் சின்ன அறிவிக்கல, இன்னும் அறிவிக்கல, மக்கள் மனசில் ரீச் ஆகணும்ல, இன்னும் டைம் ஆகும். இப்போ தான் அவர் பேஸ்மெண்ட் போட்டுக்கிறாரு. இனிமேல் போட்டு அவர் எப்போ கடைக்கால் நிறுத்தி எப்போ இது தளம் போடுவார் தெரில. அவர் வர சொல்ல அவருக்குன்னு ஓட்டு இருக்குது, ஓட்டு இல்லைன்னு சொல்ல யாருமே நம்ம அதை குறிப்பிடக்கூடாது. அவர் கட்டாயமாக அவர் வந்து அவர் வந்தார்னா வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ முடியாது. இன்னும் இப்போதைக்கு இன்னும் அவர் என்ன ஃபீல்டில் வந்து இறங்கி நல்லா பண்ணணும். பண்ணால் தான் மக்கள் மன ரீச் ஆகும். இப்போ அவர் இளைஞர்கள்லாம் அவர் ரசிகர் பண்ணுறதால அவர் வருவாருன்ட்டு அவருக்காக ஓட்டு போடுவாங்க, பண்ணுவாங்க, இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து அவருக்கு இன்னும் நிறைய தெரியணும்ல, விஷயம் தெரியணும். பப்ளிசிட்டியில் ஒரு பொது விஷயத்தில் நிகழ்ச்சி பண்ணணும், இப்போ இது இறங்கி செய்யணும். அதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அது பண்ணால் தான் அவர் வரும் அவருக்கு. ஆனால் இந்த வாட்டி வந்தால் அடுத்த வாட்டி இந்த வாட்டி யார் இருந்தாலும் ஏடிஎம்கேக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
அந்த தொகுதிக்கு என்ன செய்யணுமோ அதை செய்கிறாரு.
அடுத்த முறை அவருக்கு ஓட்டு 2026லயும் அவருக்கு ஓட்டு போடுவீங்க நீங்க? அவர் எம்எல்ஏ வந்தா உங்களுக்கு வந்தா நல்லதா?
யார் வந்தாலும் டிஎம்கேக்கு ஓட்டு போடுவேன்.
இப்போ தளபதி விஜய் வந்து சினிமால இருந்து அரசியல் வராரு, டிவிக்கேன்னு ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு. அவருக்கு மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது சினிமாவில் வர்றவங்க அப்படிதான்ப்பா வருவாங்க. அப்புறம் வரட்டும், பொறுமையாக வரட்டும். அவரு இப்போ ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை அவருக்கு. தொடர்ந்து மக்கள் பணி ஆற்றட்டும் அவரு.
2026 அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
2026 இவருக்கு சீட்டு கிடைச்சா ஓட்டு போடுவோம். வேற ஆள் என்ன நிற்கிறவர் யாருன்னு பார்ப்போம் இல்லையா? அதுதான் ரீசன்.
புதுசா இப்ப தளபதி, இளைய thalapathyvijay vijay டிவிகே கட்சி, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா?
போட மாட்டோம்.
போட மாட்டீங்க.
போட மாட்டோம்.
என்ன காரணம், ஏன் போட மாட்டீங்க?
ஏங்க, சினிமாவில் ஆக்ட் பண்ண மாதிரி நாட்டை ஆக்ட் பண்ண முடியாதுங்க. சினிமா வேறு, நாட்டினுடைய அரசியல் வேறு. அரசியலுக்கு அரசியலாக நினைக்கிறோம், சினிமா சினிமாவாக நினைக்கிறோம். அவர் சினிமாவில் இருந்தா இதுக்குன்னு பார்த்தா குழந்தை மாதிரி வர்றாரு. இப்போ தான் எல்கேஜி, அதுக்கப்புறம் வரட்டும் பார்க்கலாம்.
என்னமோ பண்ணிக்கிறாங்க, என்னமோ வராங்க போகிறாங்க பண்ணுறாங்க. அவங்களுக்கு முடிஞ்சதை அவங்க பண்ணிட்டு போகிறாங்க.
2026 அவருக்கு ஓட்டு போடுவீங்க நீங்க?
போடுவோம்.
ஆ, எந்த கட்சிக்கு?
அதெல்லாம் எப்படி சொல்ல முடியும்? அவங்கவுங்க மனசில் தான் இருக்கணும். ஓட்டு யாருக்கு போடுறோன்னா எல்லாமே தெரிஞ்சவங்க, எல்லாமே கட்சிக்காரங்க, எல்லாருமே ஊரில் பிறந்தவங்க இருக்கிறவங்க. அப்படி இருக்கும்போது யாருக்கு போடுறேன்னு சொல்லலாமா? தப்பு இல்லை. அது அங்கே போடும்போது நமக்கு எது தோணுதோ அதை தான் நம்ம போடணும். நமக்குன்றது இல்லை, எப்போ ஆரம்பத்துலேருந்து எதை போட்டுங்க, எதை நம்பி போடுறோமோ அதை தான் போடுவாங்க.
ஆட்டா.
இப்போ சினிமால இருந்து தளபதி வந்து அரசியல்ல வந்திருக்காரு, டிவிக்கேன்னு ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு. அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா?
அந்த நேரத்தில் யாருக்கு போடணுன்னு தோணுதோ அவங்களுக்கு போடுவோம். அதெல்லாம் வந்து சொல்லக்கூடாது.
ஆனா விஜய் போட மாட்டாங்க.
யார் புதுசாக வரவனா ஆதரிக்கணும்.
அப்ப விஜய்க்கு ஓட்டு.
புதுசாக வரவனுக்கு கை கொடுக்கணும். ஏன்னா பழசாக இருக்கிறவங்கெல்லாம் ஆண்டு அனுபவிச்சிட்டாங்க, அவங்கள விட்டு கொடுத்துட்டு புதுசாக வரவங்கள தான் பார்க்கணும்.
புதுசா இப்போ பிஜேபியில் எஸ்டி சூர்யான்னு ஒருத்தர் வராரு, அவருக்கு போடுவீங்களா?
அதெல்லாம் எப்படி போடுவாங்க? முன்ன பின்ன அவங்களுக்கெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு எடுத்து ஃபஸ்ட்டில் போடுவாங்களா? இது யார் மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்க, நல்லதை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்.
இல்ல, அவ்வளவு மக்களுக்காக இப்பயே தொகுதியில மோர் பந்தல், தண்ணீர் பந்தல் எல்லாமே திறந்துக்காரு.
ஆமாம், போடலாம். இப்போ விஜயகாந்துக்கு கொஞ்ச நாள் கொஞ்சம் எல்லாரும் ஆதரவு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து விஜய் வந்துக்கிறான். விஜய்க்கும் கொஞ்சம் கொடுக்க வேண்டியது தான். அவங்களாம் பழைய ஆளுங்கள்லாம் விட்டு கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு புதுசாக வரவங்கள பார்க்கணும்.
ஆனா விஜய்க்கு கீழே யாருமே கரெக்டா இல்லையே.
அது அவங்கவுங்க இஷ்டம். இது வந்து நம்ம கேட்டு வாங்கிறது இல்லை. அவங்கவுங்க மனசில் யாருக்கு போடணும்னு தோணுதோ அவங்களுக்கு போடுவாங்க.
இந்த தொகுதி எம்எல்ஏ இந்த தொகுதிக்கு நல்லது பண்ணியிருக்காரா? என்ன நல்லது பண்ணியிருக்காரு?
தொகுதி எம்எல்ஏ நாங்கள் 5 வருஷம் பார்த்ததே இல்லை.
வர்ற எலெக்ஷனுக்கு அவருக்கு ஓட்டு போடுவீங்களா இந்த தொகுதியில நின்னா?
அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
வாய்ப்பு கம்மி தான். எதனால?
அவர் 5 வருஷம் பார்த்ததே இல்லை. எப்படி எப்படி ஓட்டு போடுறது?
இப்ப புதுசா தளபதி விஜய் சினிமால இருந்து அரசியலுக்கு வராரு, டிவிக்கேன்னு ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு. அவருக்கு எந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிப்பீங்க நீங்க?
எப்பயுமே என்னோடய ஆதரவு இல்லை.
இப்ப அதிமுக கூட பிஜேபி வர கூட்டணி வச்சிருக்காங்க இந்த முறை. எப்படி இருக்கு?
அவங்க அது வந்து எடப்பாடி தலைமையில் பண்ணால் ஜெயிக்கலாம். அவங்களுக்கு ஓட்டு சதவீதம் இருக்குது. மேலே வந்து இப்போ அந்த போருக்காக மோடி நல்லா பண்ணியிருக்காரு. அதனால வந்து அவருக்கும் கொஞ்சம் ஓப்பு இருக்குது. இந்தியா பாகிஸ்தான் பார்த்தா இந்தியாவுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. அதனால
பிஜேபி ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சிருக்கு.
ஏடிஎம்கே கூட யார் கூட கூட்டணி வச்சாலும் அந்த கூட்டணிக்கு ஒரு ஓட்டு கூட போட மாட்டேன்.
யார் ஓட்டு போடுவாங்க?
வாய்ப்பே இல்லை சார்.
இப்ப ஏடிஎம்கே கட்சி பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க. அந்த கட்சி எந்த அளவு வலுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது போன ட்ரிப்பே அது வலுவாக இருக்க வேண்டியது தான். பேச்சுவார்த்தை இழுத்து இழுத்து போனதில் 2 தொண்டர்களும் பிரிஞ்சு கொஞ்சம் ஓட்டு பிரிஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை, தலைமையை மாற்றியாச்சு. ஏடிஎம்கே தலைமை சொல்கிறத தான் கேட்கணுன்னு அமித்ஷாவே சொல்லிட்டார். அப்படிங்கும்போது தொகுதி பங்கீட்டில் பிரச்சனை வராது, டைரெக்டாக சுமூகம் நடக்கும். அப்படிங்கும்போது வாய்ப்பு கொஞ்சம் 100% வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இப்ப பிஜேபி மட்டும் தனித்து இருந்தா இந்த தொகுதியில எப்படி இருக்கும்? தனிச்சுன்னா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டுல?
வாய்ப்பே கிடையாது. அது வந்து ஒரு 5% 4% ஓட்டு கிடைக்கும். அது வந்து வந்து அண்ணாதிமுகவோட வெற்றிக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்குமே ஒழிய பிஜேபி தனியாக இருந்தால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அதுக்கு இன்னும் ஒரு 40 வருஷம் போகணும். மோடி வந்து தமிழ்நாட்டை நம்பி தமிழ்நாட்டுக்கு செஞ்சு செஞ்சு தான் வடக்க உள்ள ஆதரவு இழந்து கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்தில் அவருக்கு 60-70 எம்பி தொகுதி தோல்வியே அடைஞ்சிச்சு. தமிழ்நாட்டை அவர் மறந்துடலாம், தமிழ்நாடு வேண்டியதில்லை அவருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாலும் மோடிக்கு ஆதரவாக யாருமே இருக்க மாட்டாங்க.
இப்போ ஏடிஎம்கே வந்து புதுசா பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க. அவங்க
அவங்கெல்லாம் ஒரு கட்சியே இல்லைப்பா. ஒரு மக்கள் ஒரு ஜெயலலிதா இருந்தாங்க, அப்படி ஒரு ஆட்சி எப்படி பண்ணாங்க லேடியாக இருந்து, அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த பக்கம் அந்த பக்கம் தாவறது அதெல்லாம் லைக் கிடையாது.
இல்ல, மாநில கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்களே பிஜேபியோடலாம். இந்த
அதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் அவங்க இது பண்ணுறாங்க, அவங்க சம்பாதிக்கிறதுக்காக பண்ணுறாங்க. இவங்க கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு வச்சுட்டாங்க. அதனால மக்களுக்கு ஓரளவு நல்லது செய்கிறாங்க டிஎம்கேக்காரங்க.